வாதை உந்தன் கூடாரத்தை அணுகாது மகனே, பொல்லாப்பு நேரிடாது நேரிடாது மகளே. வாதை உந்தன் கூடாரத்தை அணுகாது மகனே, பொல்லாப்பு நேரிடாது நேரிடாது மகளே.
அல்லேலூயா. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படட்டும். 2025ஆம் வருடம் நவம்பர் மாதம் 1ஆம் தேதி காலை வேளையிலே உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. அல்லேலூயா. ஸ்தோத்திரம். சங்கீதம் 91 ஆமென் 10வது வசனம் இந்த மாதத்தின் வாக்குத்தத்தமாக ஆமென் தேவன் நமக்கு வெளிப்படுத்தின அந்த வார்த்தை. ஸ்தோத்திரம். சங்கீதம் 91 10வது வசனம். ஆகையால் பொல்லாப்பு உனக்கு நேரிடாது, வாதை உன் கூடாரத்தை அணுகாது. அல்லேலூயா. பொல்லாப்பு உனக்கு நேரிடாது, வாதை உன் கூடாரத்தை அணுகாது. அது தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. 7ஆம் வசனத்திலேயும் பார்க்கிறோம். உன் பக்கத்தில் 1000 பேரும் உன் வலது புறத்தில் 10,000 பேரும் விழுந்தாலும் அது உன்னை அணுகாது. கவனிக்க வேண்டும். அது உன்னை அணுகாது, வாதை உன்னை அணுகாது, பொல்லாப்பு உனக்கு நேரிடாது. உன் வலதுபுறத்தில் உன் இடதுபுறத்தில் 1000 பேர் 10,000 பேர் விழுந்தாலும் அவர்கள் உன்னை அணுக முடியாது. 1000 பேர் வந்தா கூட உன் கிட்ட வர முடியாது என்றார். 10,000 பேர் வந்தாலும் உன் கிட்ட அவர்கள் வர முடியாது அப்படின்றார். 10வது வசனத்துல 10வது வசனத்துல பொல்லாப்பு உனக்கு நேரிடாது, வாதை உன் கூடாரத்தை அணுகாது. பொல்லாப்பு, வாதை. கவனிக்க, இந்த ரெண்டு வசனத்துல ரெண்டு விதமான விஷயங்கள். ஒன்று, மனிதர்களால் வருகிற விஷயம், பார்க்கிற நிகழ்வுகள். எதிரடையாக ஒரு மனிதன் வந்து, இல்ல 10 பேர் வந்து, இல்ல ஒரு 1000 பேர் வந்து, இல்ல ஒரு 10,000 பேர் வந்து உனக்கு விரோதமாய் வருவார்கள். உனக்கு விரோதமாய் ஒரு வழியாய் வருவார்கள், 7 வழியாக தள்ளுண்டு போவார்கள். இது நாம் பார்க்கிற நிகழ்வு. ஆனால் 10வது வசனம் நீ பார்க்காத ஒரு நிகழ்வு, உன் கண்களுக்கு முன்பதாக நடக்கிற நிகழ்வு 7ஆம் வசனம். 10வது வசனம் உன் கண்களுக்கு மறைவாய் நடக்கிற நிகழ்வுகள். கண்ணுக்கு முன்னாடி நடக்கிறத கூட பார்த்து நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையா, கொஞ்சம் உஷாரா இருக்கலாம். கண்களுக்கு மறைவாய் நடக்கிற நிகழ்வுகளும் உண்டு, அவைகளும் உன்னை அணுகாது. கண்ணுக்கு முன்னாடி நடக்கிறதும் உன்னை அணுகாது, கண்ணுக்கு மறைவாய் நடக்கிறதும் உன்னை அணுகாது. அல்லேலூயா. கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தம் அது கண்ணுக்கு முன்னாடி நடக்கிறதாக இருக்கட்டும், கண்ணுக்கு மறைவாக நடக்கிறதாக இருக்கட்டும், அது உன்னை இன்னும் நம்ம புரியுற மாதிரி சொல்றேன், நமக்கு முன்னாடி நடக்கிறதா இருக்கட்டும், நமக்கு முதுகுக்கு பின்னாடி நடக்கிற சில விஷயம்லாம் இருக்குல்ல, நம்ம நாலேஜுக்கே இல்லாம சூட்சுமமா மறைவா நம்மளை கீழே தள்ள பார்க்கிற, நமக்கு கண்ணி வைக்கிற நிகழ்வுகள்லாம் இருக்குல்ல. மனிதன் பேசுகிறது ஒன்று, செயல்படுகிறது இன்னொன்றாய் இருக்கிறதல்ல. ஆக நம் கண்களுக்கு முன்பதாக தெரிகிற மாதிரி நடக்கிற நிகழ்வாக இருந்தாலும் அது உன்னை என்னை அணுகாது. நம்முடைய கண்களுக்கு மறைவாக எத்தனை திட்டங்கள் இருந்தாலும், எத்தனை விதமான சத்துருவின் கிரியைகள் இருந்தாலும், ஏவலாய் இருந்தாலும், பில்லிசூன்யமாய் இருந்தாலும், செய்வனையாய் இருந்தாலும், மாந்திரியமாய் இருந்தாலும், எல்லா விதமான இப்படிப்பட்ட தீமையான காரியங்களாக இருந்தாலும் அவைகளும் உன்னை அணுகாது. தேவன் கொடுக்கிற இந்த வாக்குத்தத்தத்துக்காக நாம் எல்லாரும் கரங்களை உயர்த்தி கர்த்தரை சோதரம் பண்ணுவோம். சோதரம், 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 சோதரம். Praise the Lord. கவனிக்க வேண்டும்.
எதிரிடையாய் எதிரே நடக்கிற சில நிகழ்வுகள், அதை விட நமக்கு மறைவாய் நடக்கிற நிகழ்வுகள் ரொம்ப ஆபத்தானவைகள். எதிரே நடக்கிற நிகழ்வை விட மறைவாய் நடக்கிற நிகழ்வுகள் ஆபத்தானது. ஒரு இடத்துல குழி இருக்கிறது, அந்த குழி இங்கே இருக்கிறது என்று சொல்லி நாம் அதை ஆமென் தாண்டியோ இல்லை என்றால் அதை தவிர்த்தோ நாம் கடந்து போய்விடலாம். ஆனால் அந்த குழியே இருக்கிற இடமே தெரியாமல் இருந்தால் அந்த குழியிலே நாம் போய் என்ன பண்ணிடுவோம்? விழுந்து போகும். அது பேர் தான் கண்ணி என்று வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. குருவிகள்லாம் அந்த கண்ணியில போய் மாட்டிக்குதில்ல. எந்த நிகழ்வாக இருந்தாலும் கர்த்தருடைய பிள்ளைகள் அவர்களுக்கு இது எல்லாம் வாய்க்காது, நடக்காது, அவைகளை தாண்டி நாம் ஜெயித்து விடுவோம், வென்று விடுவோம் என்றுதான் பரிசுத்த வேதம் நமக்கு போதிக்கிறது. அல்லேலூயா, ஆமென், அல்லேலூயா. தாவீது சொல்லுகிறார், ஒரு முறை ஒரு சிங்கம் வந்ததாக, ஒரு முறை ஒரு கரடி வந்ததாக சொல்லுகிறார். இன்னும் அநேக இடத்திலே சொல்லுகிறார், என்னை சுற்றிலும் வெறி நாய்கள் இருந்ததாக சொல்லுகிறார். அநேக பொல்லாத மனிதர்கள் எனக்கு விரோதமாய் இருந்தார்கள் என்று சொல்லுகிறார். இதையெல்லாம் தாண்டி வந்துதான் ஒரு ராஜாவா மாறுறார். சாதாரண விஷயம் இல்லை. இதெல்லாம் தாண்டி வந்துதான் அவர் ராஜ்யத்தை ஸ்தாபிக்கிறார். அபிஷேகம் பண்ணப்பட்டு விட்டார். அபிஷேகம் பண்ணதுனாலதான் இவ்வளவு பிரச்சனை. அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா சொல்லுங்க. பிரச்சனை ஏன் வந்தது? பிரச்சனை ஏன் வந்தது? அதனால்தான் நிறைய முறை சொல்லுவேன், பிரச்சனை நிறைய பேருக்கு வராது. பிரச்சனை நிறைய பேருக்கு வராது. எவனுக்கு நிறைய பிரச்சனை வருதோ அவன் மேல கர்த்தருடைய அபிஷேகம் இருக்குது. அதனால்தான் கர்த்தர் அவனை ஆமென் எல்லா சூழ்நிலையிலிருந்து பாதுகாக்கிறார். அதாவது சில மரம் வச்ச உடனே பூ பூத்து முதல்ல கனி வரும். அந்த கனி பார்த்தீங்கன்னா சீக்கிரத்துல என்ன ஆயிடும்? என்ன ஆயிடும்? வெம்பி கீழே விழுந்துருங்க. அதை வச்சுலாம் பெருமை பாராட்டக்கூடாது. அப்போ வாழ்க்கையில நிறைய பிரச்சனை, ஸ்ட்ரகிள், நிறைய போராட்டம், இதெல்லாம் ஒருத்தன் சகித்து கொண்டு வரான் பத்தியா, அவன் தான் எல்லாத்துக்கும் மேல வருவான். அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா, அல்லேலூயா. சோர்ந்துடக்கூடாது. யோசேப்பு சாதாரணமா மேல போய் நின்ட்டாரா சொல்லுங்களேன்? என்னங்க இது? யோசேப்பு சாதாரணமா டாப் லெவலுக்கு போனாரா? இல்லையே. எவ்வளவு ஸ்ட்ரகிள், எவ்வளவு பிரச்சனை அவருக்கு.
தேவன் வாக்கு பண்ணிட்டாருங்க, தேவன் வாக்கு தந்துட்டாரு, உனக்கு வாக்கு தத்தம் பண்ணியிருக்கிறாரு. அது என்னமோ நோகாம வந்துடாதுங்க. அல்லேலூயா. அதை நீ பெறுவதற்கு பல படிகளை நீ கடந்து போய் ஆகணும். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்போ கவனியுங்கள், பார்க்கிற நிகழ்வுகள் வேற, பார்க்காத நிகழ்வுகள் வேற. நீ பார்க்கிறதாக இருந்தாலும் பார்க்காத நிகழ்வுகளாக இருந்தாலும் கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு அது அணுகாது. அல்லேலூயா. மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு ஏன் அணுகாது? கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு ஏன் அணுகாது? ஏன் அணுகாது? 1ஆம் வசனம் சொல்லுது, உன்னதமானவருடைய மறைவில் நிழலில், உன்னதமானவருடைய மறைவிலைய சர்வ வல்லவருடைய நிழலில இருக்கணும். நீ எங்க இருக்கிற என்றதை முதல்ல நீ யோசி. நீ பார்க்கிற மனிதர்களோ, நீ பார்க்காத மனிதர்களோ, நீ பார்க்கிற நிகழ்வோ, நீ பார்க்காத நிகழ்வோ, உன் கண்ணுக்கு முன்னாடி விஷுவலா வருகிற காட்சிகளோ, இல்லை என்றால் நீ காணாத உன் முதுகுக்கு பிறகு உன் கண்ணுக்கு தெரியாம நடக்கிற நிகழ்வுகளோ, எதுவாக இருந்தாலும் அது உனக்கு அணுகாமல் வாய்க்காமல் அது உன்னை சேதப்படுத்தாத ஒரு வாழ்வியலை நீ வாழ வேண்டும் என்றால் முதலாவது நீ செய்ய வேண்டியது, நீ எங்கே இருக்கிறாய், நீ எங்கே இருக்கிற? ஒன்னாம் வசனம் சொல்லுது, உன்னதமானவருடைய மறைவில் இருக்கிறாயா? சர்வ வல்லவருடைய நிழல்ல இருக்கிறியா? உன்னை மறைச்சிட்டு இருக்கிறது யார்? அவர் தமது சிறகுகளால் உன்னை மூடுவார், அவருடைய சட்டையின் நிழலில புகுவாய். நீ அங்க இருக்கியா? அல்லேலூயா. வேதத்துல நிறைய இடத்துல பார்க்கலாம், எலிசாவை சுற்றிலும் இராணுவம் வந்துவிட்டது. இதில் முதலாவது பார்க்கிறது எலிசாவா கேயாசியா? எப்படி சொல்றீங்க? கேயாசி வந்து சொன்னதுனால சொல்றீங்க. எலிசா அதை சொல்லவே இல்லை. ஆல்ரெடி கேயாசி வந்து சொல்றான், இது மாதிரி ஆயிடுச்சே, ஏ மடையா, அதை விட தாண்டி இது ஆண்டவரை இவன் கண்ணை கொஞ்சம் திறங்கப்பா. அப்ப முதல்ல யார்தான் பார்த்திருப்பா? எலிசா பார்த்திருப்பா. எலிசாவுக்கு தெரியாது.
அப்படி ஒரு சூழல் இருக்கிறது எலிசாவுக்கு தெரியும். அதையும் தாண்டி தேவன் என்னோடு இருக்கிறார், தேவனுடைய சேனை என்னோடு இருக்கிறது என்பதை எலிசா அங்கு நிரூபிக்கிறார். பிரச்சனைகள் இருக்கியா? பிரச்சனை யாருக்கு இருக்குது அதிகமா? அது மறந்துடக்கூடாது. எலிசாவுக்கு தான் பிரச்சனை நிறைய இருந்தது. நான் சொல்றேன், நம்ம சபையில கூட நம்ம ஆட்கள்ல கூட ரொம்ப அடங்கல ஒருத்தன் ஒரு மாதிரியா இருக்கிறான்னா அவன் கர்த்தருக்குள்ள வந்துட்டான்னா டாப் போயிடுவான். உங்களுக்கு 100% சொல்றேன். பிசாசு தான் என்ன பண்றான்னா அவனை இவன் அந்த இடத்துக்கு வரக்கூடாத படிக்க பல விஷயங்களை கொண்டு வந்து அவனை தடுத்து நிறுத்தி வேற டைவர்ட் பண்ணி விட்டுறான். பிரச்சனை நிறைய பேருக்கு வராதுங்க. நான் சொல்றேன், பிரச்சனை எல்லாருக்கும் வராது. தேவனுடைய சித்தத்தை எவன் தன்னுள்ள வைத்துக் கொண்டிருக்கிறானோ, எவனுக்குள்ள விலையேற பெற்ற பொக்கிஷம் இருக்குதோ, எவன் நிறைய கோல்டு காயின் எவன் நிறைய வச்சிருக்கிறானோ அவனுக்கு தான் பிரச்சனை வருது இல்லையா? அப்ப பிசாசுக்கு தெரியும், இவனுக்குள்ளதான் என்ன இருக்குது, தரிசனம் இருக்குது, இவனுக்குள்ளதான் தேவனுடைய பொக்கிஷம் இருக்குது, கர்த்தர் இவனுக்குள்ள அதை வச்சிருக்கிறாரு. அவன் தான் கொஞ்சம் தடுமாறுவான். அவனைத்தான் நிறைய பேர் வந்து தடுமாற வைப்பாங்க. அவன் தான் தப்பு தப்பா ஓடி போயிடுவான். இதை மட்டும் எவன் ஒருவன் புரிந்து கொள்ளுகிறானோ அவன் மேல மேல வந்துருவான், டாப்புக்கு வந்துருவான். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆமா, அதுதான் அருமையான சவுல், அதாவது பவுல் சொல்றாரு, சோத்திரம் தகுதியாகிறாது எனக்கு, நான் வேற ஆள் பண்ணானு, இதெல்லாம் நான் செய்ய மாட்டேன். அல்லேலூயா, ஆமென், அல்லேலூயா, ஆமென், ஆமென். வேதத்துல சாதித்த அத்தனை பேரும் இதை சொல்லியிருக்கிறார்கள். ஆமென். யோசேப்பு முதற்கொண்டு சொல்லியிருக்கிறார்கள். ஆமென். சோத்திரம். கர்த்தருடைய பிள்ளைகள் அத்தனை பேரும் சொல்லி, தாவீது சொல்லியிருக்கிறார், சோத்திரம், தானியேல் சொல்லியிருக்கு, எல்லாருமே சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா அவங்க பயணிச்ச தூரம் ரொம்ப தூரங்க. அவங்க சாதிக்க வந்த அந்த காரியம் இருக்க அது ரொம்ப தூரத்துல இருந்தது. உடனே நடந்தில்லை, அடுத்த நாளும் அடுத்த வருஷமும் நடக்கல. அதுக்காக நிறைய விலைக்கரையும் கொடுத்தார்கள். வயது கடந்து போனது, நம்பிக்கையற்றவர்களாக இருந்தார்கள். சில நேரங்கள்ல நடக்குமா நடக்காதா, அவர் சொல்லி இவ்வளவு நாள் ஆகுதே இன்னும் நடக்கலையே அப்படின்னு நம்பிக்கையற்றவர்களாக கூட மாறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. எல்லாவற்றையும் கடந்து விசுவாசத்தை காத்து கொள்ளுகிற அந்த உன்னதமான நிலைக்கு நாம் வரணும். அப்பதான் 1000 பேர் இல்ல 10,000 பேர் வந்தா கூட உன்னை ஒண்ணும் பண்ண முடியாது. எங்க இருக்கு வசனம்? படிச்ச மாதிரிதான். உனக்கு வலதுபுறத்துல 10,000 பேர்.
இவ்வளோ பேர் வந்தாலும் கர்த்தர் அவர்களை சிதறடிப்பார். உனக்கு விரோதமாய் ஒரு வழியாய் வருவார்கள், 7 வழியாய் எப்படி போவாங்க? துண்ட காணோம், துணியும் காணோம்னு ஓடுவான். அல்லேலூயா. ஆமா, ஒளிமுக வாசல்ல இருந்த எத்தனை குஷ்டரோகிகள்? இவன் நடக்கிற நட அவனுக்கு எப்படி கேட்டுச்சு? எப்படி கேட்டுச்சு? ராணுவம் வர்ற மாதிரி கேட்டுச்சு. யார் நடக்கிற நட? பாத்துங்க, நல்ல பலசாலி நடந்து போறதா இருந்தா கூட பரவாயில்லை, குஷ்டரோகி அவ்வளவு ஸ்பீடா நடந்து போயிருப்பான். அடுத்த அடி கூட அவன் ரொம்ப மெல்லமா தான் எடுத்து வச்சிருப்பான். அவன் நடையே அவர்களுக்கு யுத்த களம் மாதிரி இருந்தது. எல்லாத்தையும் விட்டுட்டு அவன் ஓடி போயிட்டான். ஒரே இரவுல கர்த்தர் பெரிய மாற்றத்தை கொண்டு வந்தார். கர்த்தரால் அது கூடும். உன் வாழ்க்கையில அப்படிப்பட்ட அற்புதம் நடக்கும், என் வாழ்க்கையில நடக்கும். ஏன் நம்ம திருச்சபையில் நடக்கும் போது இந்த ஊருக்குள்ள கர்த்தர் அதை செய்ய போறார். கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துவோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நாம் உன்னதமானவருடைய மறைவில் சர்வ வல்லவருடைய நிழலில் இருக்க பழக வேண்டும். அது விட்டு போயிடக்கூடாது. இஸ்ரவேல் ஜனங்கள் அந்த மேக ஸ்தம்பத்துல இருக்கிற வரைக்கும் தான் அவர்களுக்கு பாதுகாப்பு. அல்லேலூயா. அவருடைய சமூகத்தில் இருக்கணும் ஐயா, அவருடைய மறைவில் இருக்கணும் ஐயா. அதை விட்டுட்டு ஓடிடக்கூடாது ஐயா. அல்லேலூயா. ஆமா, கிராமங்கள்ல வாழ்ந்தவங்களுக்கு தெரியும், வயலெல்லாம் போயிட்டு வரும்போது நல்ல வெயில் அடிக்கும். எங்க அம்மாவை முந்தாணி அப்படி போட்டுக்கிட்டு அப்படி வந்தா எவ்வளவு சொகுசா இருக்கும் தெரியுமா, இந்த காத்துக்கும் அதுக்கும். அல்லேலூயா. ஆமா, அவ்வளோ இன்பமா இருக்கும் அது. சோ சந்தோஷமா இருக்கும் அந்த நிழல், இந்த மேகம். அதே நேரத்தில் அதையும் விட்டுருங்களேன், ஒரு கையளவு மேகம் அப்படி மேலே போச்சுன்னா அந்த வெயில் நேரத்துல நமக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு. அல்லேலூயா. ஆமா, வேதத்துல அப்படி அப்படி ஒரு நிழல் இருந்த போது சந்தோஷப்பட்டு அந்த நிழல் போன உடனே ரொம்ப ஆத்திரப்பட்ட ஒரு மனுஷன் யாரு? அப்போ தேவனுடைய நிழலிலே இருக்கிற வரைக்கும் தான் அந்த ஆசீர்வாதம் நமக்கு. ஒருத்தனும் ஒண்ணும் பண்ண முடியாது. உன் வேலைக்கு விரோதமா, உன் வருமானத்துக்கு விரோதமா, உன் குடும்பத்துக்கு விரோதமா, உன் எதிர்காலத்துக்கு விரோதமா, உன் உயர்வுக்கு விரோதமா, உன் படிப்புக்கு விரோதமா, உன் ஆபீஸ்லயோ உன் நண்பர்கள் மத்தியில் யார் வேணாலும் எழும்பலாம், எழும்பட்டும். ஆனா நீ இங்க இருந்தீன்னா அது உன்னை அணுகாது. நீ இருக்க வேண்டிய இடத்துல ஒழுங்கா இருக்கணும். அல்லேலூயா. நீ எங்க இருக்க, உன் இடம் எதுன்றதை பார். அதனால்தான் சங்கீதம் 1 சொல்லுது தெளிவா, துன்மார்க்கருடைய ஆலோசனை, பாவிகளுடைய வழி, பரியாசக்காரர் உட்காருகிற இடம், இதெல்லாம் வேண்டாண்டான்ற. அங்க நீ உட்கார்ந்தீன்னா நீ சாதாரணமான ஒரு நபரா மாறி போயிடுவ. அந்த இடத்தை விட்டுட்டு உன்னதமானவருடைய மறைவில் இரு.
அடா, வீட்டுக்குள்ள 10க்கு 10 ரூமுக்குள்ள அடைஞ்சிருந்தா கூட பரவாயில்லடா, முட்டி போட்டு தோத்திரம் பண்ணிட்டு இரு, ஒரு நேரம் வரும் உடைச்சி நீ வெளியே வருவ. அல்லேலூயா. கர்த்தர் உன்னை எழுப்பி கொண்டு வருவார். அப்போ உன்னதமானவருடைய மறைவு நமக்கு அவசியம். அந்த மறைவில் வாழ பழகி கொள்ளுவோம். அல்லேலூயா. ஆமென். இன்னொரு வசனம் பாருங்க, அது சொல்லி நான் முடிச்சிடுறேன். இன்னொரு வசனம் அதுலயே 14வது வசனம். அவன் என்னிடத்தில் வாஞ்சையாயிருக்கிறபடியால். அல்லேலூயா. கவனிங்க, மறைவில் வாழ்வது ஒரு அனுபவம், இன்னொன்று வாஞ்சையாயிருப்பது இன்னொரு அனுபவம். அல்லேலூயா. யார் மேல வாஞ்சை? வாஞ்சைன்னா என்னது? வாஞ்சைன்னா என்னது? தமிழ்ல இன்னும் நிறைய வார்த்தைங்க இருக்கு. வாஞ்சைன்னா என்னது? ஆசை. ஆசைன்னா என்னது? ஆசை. ஆசைப்பட்டாங்க பையன் இந்த பொண்ணு மேல, இந்த பையன் மேல ஆசைப்பட்டாங்க. அப்ப ஆசைனா என்னது? விருப்பம். விருப்பம்னா என்னது? போயிட்டே இருக்கும். இதெல்லாம் யார் மேல இருக்கணும்? தேவன் மேல இருக்கணும். ஆசை, விருப்பம், அப்புறம் அன்பு, காதல் முதல் அவர் மேல இருக்கணும். நீ அவர் மறைவில் இருக்கணும். அவர் மறைவில் இருப்பது மட்டுமல்ல, கேர் ஆஃப் பண்றல்ல, கேர் ஆஃப் போடுறாங்கல்ல, இவர் யாருடைய அரவணைப்பில் இருக்கிறார்? இந்த கேர் ஆஃப் அரவணைப்பில் இருக்கிறார். தேவனுடைய அரவணைப்பில், அவருடைய பாதுகாப்பில், மறைவில் நான் இருக்கிறேன். ரெண்டாவது, இருந்தா மட்டும் போதாது, நீ என்ன பண்ணணும்? விருப்பம் கொண்டவனாய் இருக்கணும், விரும்ப வேண்டும். அல்லேலூயா. ஆமா, இப்போ உதாரணத்துக்கு சொல்றேன். இப்ப இந்த நேரத்தில் தூங்குறவங்க தூங்கிட்டு இருக்காங்க. ஆமென், அல்லேலூயா, ஆமென். எங்க தூங்குறாங்க? வீட்டுல. சபைக்கு வந்துட்டு தூங்குறவங்க தூங்குறாங்க. நான் பாச தூக்கத்தை விட்டு எழுந்து வந்து உக்காந்துக்கிறோம், தூங்கினுக்கிறேன்றீங்களே, நீங்க தூங்கலை. ஆனா சில நேரத்தில் அந்த தூக்கம் வந்து நம்மளை என்ன பண்ணுது? என்னை தூக்கம் தொடலைன்றது யாருன்னா சொல்லுங்க, கையை வைத்தி உண்மையா என்னை தூக்கமே தொடலை அப்படின்னு. பொய்ய வந்து அது நம்மளை மேற்கொள்ளுது இல்ல, அந்த தூக்கம் வந்து நம்மளை மேற்கொள்ளுது. அந்த டயர்ட்னஸ், அந்த சோர்வு, அது நம்மளை மேற்கொள்ளுது.
கவனிக்கணும். வருவது எவ்வளவு முக்கியமோ அதே போல நேசிப்பதும் முக்கியம். அல்லேலூயா. சபைக்கு வருவது எவ்வளவு முக்கியமோ அதே போல சபையில வந்து ஆண்டவரை நேசித்தல் ரொம்ப முக்கியம். நேசித்தல், விரும்புதல், அல்லேலூயா, பிரியப்படுதல், ஆமென், வாஞ்சையாயிருத்தல். இந்த வார்த்தை தான் பயன்படும். வாஞ்சை. அவன் என்னிடத்துல வாஞ்சையாயிருக்கிறான், என்ன ரொம்ப நேசிக்கிறான்ப்பா அவன், என்ன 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 அவனுக்கு ரொம்ப பிடிக்குதுப்பா. அல்லேலூயா. இந்த ரெண்டு விஷயமும் இருந்துட்டுனா கவனிக்கணும். இந்த ரெண்டு விஷயமும் இருந்துட்டுனா உனக்கு முன்பாக வந்தாலும் சரி, உனக்கு தெரிகிற மாதிரி ஒரு நிகழ்வு நடந்தாலும் சரி, எதிர்ப்புகள் வந்தாலும் சரி, உனக்கு மறைவாக ஒரு கூட்டம் கூடிக்கிட்டு பேசிக்கிட்டு உன்னை இந்த இடத்துல வச்சு தட்டி உன்னை அங்க போய் ஏதாவது பண்ணணும்னு நினைச்சாலும் சரி, கர்த்தர் அவைகளை பார்த்து கொள்ளுவார், அவைகள் உன்னை அணுகாது. இந்த ரெண்டு விஷயம் நம்மளாண்ட இருக்கணும். ஒண்ணு, அவர் கேர் ஆஃப்ல அவருடைய மறைவில் நாம் வாழ வேண்டும். இரண்டாவது, அவரை நாம் அவர் மேல் வாஞ்சையாய் அவரை நாம் விரும்ப வேண்டும், வாஞ்சையாய் இருக்க வேண்டும். அவரை நாம் லவ் பண்ணணும், அவரை நேசிக்கணும். ஹல்லேலூயா. உலகத்துல இருக்கிற எல்லாவற்றையும் ஒதுக்கி தள்ளிட்டு முதலாவது அவரை நேசிக்கணும். அப்படி செஞ்சோம்னா இதெல்லாம் தருவார். ஆமென், ஹல்லேலூயா. நீ நினையாத அற்புதங்களை நிகழ்த்துவார், உனக்கு வேண்டியதெல்லாம் செய்வார். ஹல்லேலூயா சொல்லுங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சது இந்த யோசேப்பு பாருங்க, கர்த்தருடைய தரிசனத்தை நோக்கி தான் ஓடிட்டு இருந்தார். அவருக்கு கல்யாணம் பண்ணணும்னு ஆசைலாம் வரல, பொண்ணு மேலாம் ஆசை வரல. பொண்ணுங்க வந்தாலும் அது உதறி தள்ளிட்டு ஓடிடுறாரு. வாலிப பையன், நல்ல யங் வாலிப பையன், ரொம்ப அழகும், ரொம்ப ரொம்ப அவங்க வீட்லயே ரொம்ப அழகான பையன். அவங்க அப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும் அவனை. அல்லேலூயா. அவனுக்கு நல்ல துணியெல்லாம் என்ன பண்ணாரு, வாங்கி கொடுத்தாரு. ரொம்ப அழகா இருந்தான். வெளியே போன உடனே நிறைய பெண்கள் அவனை தேடி வந்திருப்பார்கள். அதெல்லாம் ஓரம் கட்டிட்டான். எனக்கு எதுதான் முக்கியம்? தரிசனம். அது நிமித்தமாய் ரொம்ப கஷ்டம் வருது, பரவாயில்ல, எனக்கு தரிசனம் நிறைவேறணும். அல்லேலூயா. தரிசனம் நிறைவேறிச்சுங்க. அடுத்த நாளே கல்யாணத்துக்கு வேண்டிய ஏற்பாடுலாம் நடந்துச்சு. யார் செஞ்சா? யார் செஞ்சா? ராஜா செய்யறார். ராஜா அரண்மனையில ராஜா மரியாதையோட கல்யாணம் நடக்குது. ஜாம் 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 நடக்குது. ஆனா அவனே தெரிஞ்சுக்கிட்டு அவனே போயிருந்தா என்ன நடந்திருக்கும்?
தரிசனம் யாருக்குள்ள இருக்கிறதோ அவர்களுக்கு பிரச்சனைகள் பெருசாக வரும். அந்த பிரச்சனைகளை நீ உடைச்சிட்டினா அந்த பிரச்சனையை விட பெரிய ஆசீர்வாதம் உனக்கு உண்டு. அல்லேலூயா, அல்லேலூயா. ஆமா, அதுதான் அந்த வசனத்தில் அருமையா இருக்கிறது. அவருடைய மறைவில் வாழ பழகு, அவர் மேல் வாஞ்சையா இருக்க பழகு, எந்த தீமைகளும் உன்னை அணுகாது. உன் கண்ணுக்கு மறைவா இருக்கட்டும், உன் கண்ணுக்கு முன்னாடி இருக்கட்டும். உன் கூட வேலை செய்கிறவனே உன்னை கீழே தள்ள பார்த்தாலும் அவனால முடியாது. அல்லேலூயா, முடியாது. உன்னை நோக்கி அவன் கல் அடிப்பான், ஆனா உன்னை ஒண்ணும் பண்ண முடியாது. வார்த்தை போர் நடக்கலாம், ஆயுத போர் நடக்கலாம். அல்லேலூயா. இன்னைக்கு பாரு அவனை, நான் அவனை வரும் வழியில பாரு, அவனை போட்ட தள்ளி அப்படின்னு கூட நினைப்பான். கர்த்தர் அதுக்கு முன்னாடி அங்க நடத்துருவார் அவனை. அல்லேலூயா. நம்ம நாலேஜுக்கே வராதுங்க. ஆண்டவருடைய கிருபையினால் சொல்றேன், நான் ஊழியத்துக்கு வந்து என் நாலேஜுக்கு வந்தது 1%, 99% எனக்கு தெரியாமலேயே கர்த்தரை ஏத்தம் பண்ணிட்டார். இதுதான் உண்மை. ஏன்னா நம்ம கண்ணுக்கு அதை காட்டுறது கிடையாது. கர்த்தர் என் புள்ள பயந்துருவான்னு காட்டுறது கிடையாது, என் புள்ள சோர்ந்துருவான்னு காட்ட மாட்டார். ஆக பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, அது மனிதர்களாக இருந்தாலும் சரி, பிசாசின் காரியமாக இருந்தாலும் சரி, மனிதர்கள் செய்தாலும் அது உன்னை அணுகாது, பிசாசு செய்தாலும் அது உன்னை அணுகாது. ஏனென்றால் நீ அவருடைய மறைவில் இருக்கிறாய். ஏனென்றால் நீ அவருடைய நேசத்துக்கு உட்பட்டவர். மறைவில் மட்டும் இல்லை, நீ ஒதுங்கி வரல, அவருடைய நேசத்துக்கு பிரியத்துக்கு உட்பட்டவர். என் பிரியமே, என் ரூபவதியே என்று நம்மை நோக்கி கூப்பிடுகிற ஆண்டவர் ஒரு நாளும் நம்மை கைவிட மாட்டார். அல்லேலூயா. அதனால் தான் வசனம் சொல்லுகிறது, அவன் என்னை அறிந்திருக்கிறபடியினால் உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பேன், வாஞ்சியாக இருக்கிறதுனால விடுவிப்பேன். சோ அவனை உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பேன். ஆக இந்த உன்னதமான நிலை நமக்கு நிச்சயம் வரும். வாதை உன் கூடாரத்தை அணுகாது. சோத்திரம். அது மட்டுமல்ல, 7ஆம் வசனத்துல படிக்கிறோம், எவ்வளவு பேர் 10,000 1000மோ 10,000மோ உனக்கு விரோதமாய் வந்தாலும் அது உன்னை அணுகாது. எந்த தீமையும் அணுகாமல் உன்னை பாதுகாத்து உன்னை சுகத்தோடும் பலத்தோடும் ஆரோக்கியத்தோடும் நீடித்த ஆயுளோடும் தேவன் வைப்பார். ஏனென்றால் அவர் மறைவில் இருக்கிறாய், ஏனென்றால் அவர் மேல் நீ வாஞ்சையாய் இருக்கிறாய். அல்லேலூயா. கண்களை மூடி நாம் ஜெபம் பண்ணுவோம். தகப்பனே, அருமையான நேரத்தில் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இந்த நவம்பர் மாதம் 1ஆம் தேதி இந்த 2025ஆம் வருடத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த நாள் எங்களுக்கு ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு நாளாக இருக்கிறது. உம்முடைய மறைவிலே எங்களை மறைத்து பாதுகாக்கிறீர். ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எங்களை ஆண்டவரே நீர் எந்த தீங்கும் அணுகாமல் எங்களை பாதுகாப்பாய் நடத்துகிறீர். இதுவரைக்கும் நடத்தியிருக்கிறீர், இனிமேலும் எங்களை நடத்துவீர். அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய கரங்களில் ஒப்பு கொடுக்கிறோம். உம்முடைய கிருபை எங்கள் மேல் இருக்கட்டும். இந்த திருச்சபைக்கு வருகிற ஒவ்வொரு குடும்பத்தின் மேலும் இருக்கட்டும், ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் இருக்கட்டும், எங்கள் பிள்ளைகள் மேல் இருக்கட்டும். கர்த்தர் எங்களுக்கு கொடுத்திருக்கிற எல்லா ஆசீர்வாதங்கள் மேலும் உம்முடைய பாதுகாப்பு இருக்கட்டும். விசேஷமாக இந்த மாதத்தில் நடக்கிற உபவாச ஜெபத்தை நீர் ஆசீர்வதியும். ஆண்டவரே, திருச்சபையில் நடக்கிற இந்த வேளைகள் மிகவும் பாதுகாப்பாய் நடக்க உதவி செய்யும். இதை செய்கிற பிள்ளைகளை ஆசீர்வதியும். உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். இந்த மாதத்தை பிதா, குமாரன், பரிசுத்தாவின் நாமத்தினாலே ஆசீர்வதிக்கிறேன். ஆசீர்வதியும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, சகல உபகாரங்களை மறவாதே. நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபை, பிதாவாகிய தேவனுடைய அன்பு, பரிசுத்த ஆவியானவருடைய ஐக்கியம் நம் அனைவரோடும் சகல பரிசுத்தவான்களோடும் தங்கியிருப்பதாக. ஆமென். அல்லேலூயா.